தவெக நிர்வாகிகள் ஒருவர் பின் ஒருவராக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் bussy anand கால்களை தொட்டு வணங்கிய வீடியோ வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
Chennai பனையூரில் உள்ள தவெக தலைமை அலுவலகத்திற்கு 20 நாட்கள் கழித்து அக்கட்சியின் தலைவர் விஜய் நேற்று மாலை வருகை தந்தார். கரூர் துயர சம்பவத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இதில் தவெக நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்து கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் நகர செயலாளர் பவுன்ராஜ் உள்ளிட்டோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிறையில் அடைக்கப்பட்டவர்களை விடுவிக்க கரூர் நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இன்று இருவரும் குடும்பத்துடன் பனையூர் அலுவலகம் வந்து தவெக தலைவர் விஜயை சந்தித்து பேசினர். இந்த சந்திப்பானது 20 நிமிடங்கள் வரை நீடித்தது. இச்சூழலில் தான் இந்த சந்திப்பிற்கு முன்னதாக பனையூர் அலுவலகத்தில் இருந்த தவெக பொதுச் செயலாளர் bussy anand கால்களில் அக்கட்சியின் நிர்வாகிகள் ஒருவர் பின் ஒருவராக காலணிகளை கலட்டிவிட்டு bussy anand கால்களை தொட்டு வணங்கினர். இந்த வீடியோ காட்சிகள் வெளியாகி சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அண்மையில் எனது காலில் யாரும் விழக்கூடாது, அப்படி மீறி யாராவது காலில் விழுந்தால் அவர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தவெக பொதுச் செயலாளர் bussy anand கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.